இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம். அட்லாண்டின் என்பது அந்த சரக்கு கப்பலின் பெயர். கப்பலின் கேப்டன் நார்வன் ஈவான்ஸ். தாய்லாந்திலிருந்து அரபு நாடுகளுக்கு சென்று எண்ணெய் ஏற்றி வருவது அவரது வழக்கமான வேலை. இந்த முறையும் அப்படித்தான் சென்று கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு நடுக்கடலில் சென்று கொண்டிருக்கும் போது கப்பலின் திசையை மாற்றி புரூனே நாட்டுக்கு செல்லுமாறு அவருக்கு உத்தரவு வந்தது. கேப்டனுக்கு ஆச்சரியம். இது போன்று எப்போதுமே மாறி போனதில்லை. ஆனாலும் உத்தரவுப்படி மாறி சென்றார். சிறிது நேரத்தில் தொலை தூரத்தில் அபாய விளக்கு ஒன்று தெரிந்தது. எங்களை காப்பாற்றுங்கள் என்று அறிவிக்கும் விளக்கை நோக்கி கப்பலை விரைந்து செலுத்தினார். படகு ஒன்று மூழ்கிக் கொண்டிருந்தது. உடனே பணியாட்களை அனுப்பி அவர்களை காப்பாற்றி கப்பலில் ஏற்றினார். அனைவரையும் மீட்ட பிறகு அவர்களிடம் விசாரித்தார். அவர்கள் சொன்னார்கள், மூன்று நாட்களாக உண்ண உணவு, குடிக்க தண்ணீர் இல்லை. இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு படகு மூழ்க ஆரம்பித்தது என்று. அப்போது எங்களோடு இருந்த இந்த சகோதரன் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொண்டார் என்று ஒருவரை காண்பித்தார்கள். கேப்டன் நினைவு கூர்ந்தார். அந்த சகோதரன் ஜெபித்த நேரமும் தனக்கு வேறு திசையாக கப்பலை செலுத்த செய்தி வந்த நேரமும் ஒரே நேரம் என்று அறிந்தார். வழக்கமான வழியில் போயிருந்தால் இவர்களை காப்பாற்றி இருக்க முடியாது. கேப்டன் மேலும் விசாரித்தார். அபாய விளக்கு மிகவும் சாதாரண எண்ணெய் விளக்கு என்று அறிந்தார். இந்த விளக்கு மூலம் அத்தனை பிரகாசமான வெளிச்சம் வந்திருக்க முடியாது. எனவே இதிலும் ஆச்சரியப்பட்டார். தேவன் மட்டுமே உதவி செய்திருக்க முடியும் என்று நம்பினார். வேண்டுதலை கேட்டு உதவி செய்யும் தேவன் ஒருவர் உண்டென்று இன்று தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார். இந்த முறை கேப்டனுடைய கப்பலின் பாதை மட்டும் மாறவில்லை, அவரது ஆன்மீக வாழ்க்கை பாதையும் மாறியது. ஆம், என கருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமங்களில் ஒன்று ஜெபத்தை கேட்கிறவர் என்பதாகும். இக்கட்டான சூழ்நிலையில் தேவனை நோக்கி கெஞ்சி ஜெபித்த எல்லோருடைய ஜெபங்களையும் கேட்டு தேவன் பதில் தந்திருக்கிறார். எனவேதான் தாவீது கூறுகிறார், எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்தில் இருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று என்று.
எலியா தீர்க்கதரிசி நம்மை போல பாடுகள் உடைய சாதாரண மனிதன்தான். ஆனால் அவர் ஜெபித்த போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கியது. இயற்கை அவர் சொல் கேட்டு கீழ்ப்படிந்தது. மழை பெய்யாது என்றார், பெய்யவில்லை. இப்பொழுது மழை பொழியும் என்றார், உடனே மழை பொழிந்தது. ஆம் பிரியமானவர்களே, ஆபத்து அருகில் இருக்கிறதா? துஷ்ட மிருகங்கள் போல மனிதர்கள் உங்களை பட்சிக்க வகை தேடுகிறார்களா? இதில் நான் தப்பிக்க வழியே இல்லை என்பது போன்ற சாதகமே இல்லாத ஒரு பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்களா? இக்கட்டு வேளையில் ஆண்டவரை நோக்கி அபயமிடுங்கள். அவரே நமக்கு ஒத்தாசை அனுப்பும் பர்வதம், உதவி செய்யும் கன்மலை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை. மனுஷன், சொந்தம், பந்தம், நண்பர்கள் யாரும் எனக்கு துணை இல்லையே, எல்லோரும் என்னை கைவிட்டு விட்டார்களே என கலங்காதிருங்கள். உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று. உங்களுக்கு உதவி செய்வது கர்த்தருக்கு லேசான காரியம். கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் கூட பா ஆபத்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரை சுற்றி சூழ்ந்திருக்கிற ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அது எப்பேற்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் என் தேவன் அப்பா பிள்ளைகள் மேலே இரக்கம் காட்டி அவர்கள் ஜீவனை என் தேவனை பாதுகாப்பீராக. எல்லா விதமான கர்த்தாவை குழப்பத்தின் ஆவிகளுக்கும் கஷ்டங்களுக்கும் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே அப்பா ஹைப்பர் டென்ஷன்களுக்கும் பிள்ளைகளை விலக்கி மறைத்து சமாதானம் எனும் இடை கட்டினால் அவர்களை இடை கட்டுவீராக. ஜெபத்தை கேட்கிற தேவன் ஜெபத்தை கேட்ட ஆண்டவரே நன்மையான காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.